கடந்த ஜூன் 12ஆம் தேதி 2025 தான் ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானது எல்லாருக்குமே தெரியும். அந்த விபத்தில் 241 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதில் இந்த விபத்து எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது மட்டும் இன்னமும் தெரியாமே இருந்தது. அந்த காரணம் பிளாக் பாக்ஸ் கருப்பு பெட்டி மூலமாக இப்போ தெரிய வந்திருக்கு. முதற்கட்ட விசாரணை அறிக்கையில் விமான விபத்து புலனாய்வு பணியகம் AAIB என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விமானம் புறப்பட்ட சில வினாடிகளுக்கு பிறகு விமானத்தின் எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்ச், அதாவது ஃபியூல் கண்ட்ரோல் சுவிட்ச் ரன்னிங் நிலையிலிருந்து கட் ஆஃப் நிலைக்கு மாற்றப்பட்டிருக்கு. அதனால தான் ரெண்டு இன்ஜின்களுக்குமே எரிபொருள் போகாமல் எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டு ரெண்டு என்ஜின்களும் செயலிழந்து போயிருக்கு அப்படின்னு இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்பட்டிருக்கு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா, விமானிகள் அறையில் பதிவான குரல் பதிவில் ஒரு பைலட்டு இன்னொரு பைலட்டுக்கிட்ட கேட்டிருக்காரு, எரிபொருளை ஏன் நிறுத்தின அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு அவர் இல்லை, நான் எதுவும் நிறுத்தலை அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. அந்த பைலட்டு ஏன் அப்படி கேட்டார் அப்படிங்கிறதும் தெரியல. ஒருவேளை நாம கூட நினைக்கலாம் தெரியாம கைப்பட்டிருக்குமோ அப்படின்னு. கிடையாது, அவ்வளவு எளிதாலாம் அந்த எரிபொருள் சுவிட்சை நிறுத்த முடியாது. இருந்தும் அவர் ஏன் அந்த கேள்வி அப்படி கேட்டார் அப்படிங்கிறது தெரியல. விமானம் தரையிலிருந்து கிளம்பிய 3 வினாடிகளுக்கு பிறகுதான் எரிபொருள் விநியோகம் நிறுத்தப்பட்டதாகவும், 29 வினாடிகளுக்கு பிறகுதான் விமானம் தரையில் விழுந்து விபத்துக்குள்ளானதாகவும் அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இந்த விமான விபத்துல விமானத்துல பயணம் செய்த 241 பேர் மட்டும் இல்லாம அதோட சேர்த்து தரையில இருந்த 19 பேர், மொத்தம் 260 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதுல அதிர்ஷ்டவசமா ஒரே ஒரு பயணி மட்டும் தப்பிச்சிருக்காரு. அது எல்லாருக்குமே தெரியும். முதற்கட்ட அறிக்கையில என்ஜின் ஏன் செயலிழந்துச்சு, அதோட சுவிட்ச் ஏன் மாற்றப்பட்டுச்சு அப்படிங்கிற தெளிவான தகவல் காரணம் இன்னும் தெரியாம தான் இருக்குது. அதுல இயந்திர கோளாறுனால தவறு நடந்துச்சா, இல்ல பைலட் தவறு ஏதாவது நடந்துச்சா, இல்லைன்னா கணினி கோளாறுனால அந்த சுவிட்ச் மாற்றப்பட்டதா அப்படிங்கிற தகவல் இன்னமும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்து போயிங் நிறுவனம் கடந்த 2018 தான் எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சுகளின் பூட்டுதல் அம்சத்துல ஏற்படக்கூடிய சாத்தியமான சிக்கல்களை குறித்து ஒரு சேவை அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில ஏர் இந்தியா விமானம் அந்த சோதனையை மேற்கொள்ளவில்லை அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த விமான விபத்து பற்றிய முழுமையான அறிக்கை இன்னும் வெளிவரல. இப்போ முதற்கட்ட அறிக்கை மட்டும்தான் வெளிவந்திருக்கு. இதோட முழு தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னும் 6 மாதத்துலேருந்து ஒரு வருடம் வரைக்கும் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்ட தகவல் அறிக்கை என்ன வருது அப்படின்னு. ஆனா ஒன்று, ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறாங்க அப்படின்னு மட்டும் தெரியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.